அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். கடந்த மாதம் 23/2/2016 திருச்சியில் ஜமாத்துல் உலமாவுடைய மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. அதில் எடுக்கப்பட்ட தீர்மானம் எண் 4இல் ஆல் இந்தியா இமாம்ஸ் கவுன்சிலோடு யாரும் தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது, ஆல் இந்தியா இமாம்ஸ் கவுன்சிலில் யாரும் உறுப்பினராக சேரக்கூடாது, ஜமாத்துல் உலமாவில் உள்ளவர்கள் ஆல் இந்தியா இமாம்ஸ் கவுன்சிலில் இருக்கக்கூடாது என்பதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இந்த தீர்மானம் மிகவும் ஆச்சரியமாகவும் அதே நேரத்தில் அதிர்ச்சியாகவும் இருக்குது. என்ன காரணத்தினால் ஆல் இந்தியா இமாம்ஸ் கவுன்சிலில் யாரும் சேரக்கூடாது என்பதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது? இமாம் கவுன்சில் என்பது சுன்னத்துல் ஜமாத் சொல்லக்கூடிய நம்முடைய அகீதாவுக்கு மாற்றமானதா அல்லது அகீதாவுக்கு எதிரான பேச்சுகளை இமாம் கவுன்சிலுடைய தேசிய அல்லது மாநில நிர்வாகிகள் எங்கேயாவது ஏதாவது ஒரு இடத்தில் பேசியிருக்கின்றார்களா என்பதை நாம் ஆய்வு செய்து பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு பொழுதும் பேசியதும் கிடையாது. இனி எப்பொழுதும் அவர்கள் சுன்னத் ஜமாத் கொள்கைக்கு மாற்றமாக பேசப்போவதும் கிடையாது. ஏனென்று சொன்னால் அது நம்முடைய அகீதா, அது இமாம் கவுன்சிலுடைய அகீதா, முழுமையான அகீதா சுன்னத் ஜமாத் கொள்கைக்கு உட்பட்டது தான். அதே நேரத்தில் ஜமாத் உலமாவிற்கு எதிரான செயல்பாட்டில் இமாம் கவுன்சில் உறுப்பினர்கள் செயல்பட்டிருக்கின்றார்களா என்பதை பார்த்தோம் என்று சொன்னால் இதுவரையும் அதுபோன்ற செயல்பாடுகள் யாரும் ஈடுபட்டதும் கிடையாது. ஜமாத் உலமாவிற்கு எதிரானவர்கள் நாங்கள் கிடையாது என்பதையும் நாங்கள் பலமுறை பதிவு செய்து வைத்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, இமாம் கவுன்சில் என்பது சாதாரண ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள சிந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு அல்ல. ஆல் இந்தியா அளவில் தேசிய அளவில் ஆலிம்களை ஒருங்கிணைத்து சமூகத்தை பலப்படுத்தக்கூடிய ஒரு மேலான பணிகளை கடந்த 2009 செப்டம்பர் மாதத்தில் சென்னையில் துவங்கப்பட்டு இன்று தேசிய அளவில் 14க்கும் அதிகமான மாநிலங்களில் இமாம் கவுன்சில் மாநில அளவில் நிர்வாகத்தோடு செயல்பட்டு வருகின்றது. அதே மாதிரி பல்லாயிரக்கணக்கான உறுப்பினர்கள் என்ன செய்கிறாங்க, தேசிய அளவில் இருக்கின்றார்கள். தமிழகம் தழுவிய அளவில் 1000க்கும் மேற்பட்ட அளவில் இமாம் கவுன்சில் உறுப்பினர்கள் என்ன செய்கிறாங்க, செயல்பட்டு வருகின்றார்கள். இதில் இன்னும் என்ன அப்படின்னு சொன்னால், இமாம் கவுன்சிலுடைய பணிகள் என்பது சாதாரண பணிகள் அல்ல. ஒரு போராட்ட ஆலிம்களை ஒரு போராட்ட சிந்தனையோடு சமூகத்தை சக்திப்படுத்துவதற்காக வேண்டி ஆலிம்கள் நடு வீதியிலும் இறங்கி போராட தயார் என்ற அடிப்படையில் இன்னைக்கு இமாம் கவுன்சில் செயல்பட்டு வருகின்றது. பாபர் மஸ்ஜித் மீட்பு போராட்டம், வரதட்சணை எதிர்ப்பு போராட்டம், அதே மாதிரி சிறைவாசிகளுக்காக வேண்டி குரல் கொடுப்பது, அது மாதிரி வக்ஃபு வாரியத்தை மீட்டெடுப்பதற்காக வேண்டி குரல் கொடுப்பது, இடஒதுக்கீடுக்காக வேண்டி உண்டான போராட்டம், இப்படி பல போராட்டங்களை இமாம் கவுன்சில் தொடர்ந்து செய்து வருகின்றது. குறிப்பாக ஆலிம்களுடைய குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகை வருடந்தோறும் வழங்கி வந்து கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, சமீபத்தில் கடந்த வருடத்தில் சென்னை போன்ற கடலோர பகுதியில் ஏற்பட்ட வெள்ள பிரளயத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வேண்டியும் ஆல் இந்தியா இமாம்ஸ் கவுன்சில் கடினமான முறையில் சேவை செய்திருக்கின்றது. அந்த சேவையை பாராட்டக்கூடிய விதமாக குழந்தை நல அமைப்பை சார்ந்தவர்கள் எங்களுடைய மாநில தலைவர் ஆபிருதீன் மன்பை அவர்களுக்கு செம்பனி சகரம் விருது கூட வழங்கியிருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த அடிப்படையில் இமாம் கவுன்சில் இப்படி ஒரு தொலைநோக்கு பார்வையோடு இப்போ கூட தேசிய அளவில் ஒரு தொடர் பிரச்சாரத்தை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். முஸ்லிம்களின் பிரிவினையை அனுமதியோம் என்ற தலைப்பில் ஒற்றுமை பிரச்சாரத்தை தேசிய அளவில் வருகின்ற மார்ச் 14 ஏப்ரல் 24 வரையும் ஒரு தொடர் பிரச்சாரத்தை தேசிய அளவில் நாங்கள் செய்ய திட்டமிட்டு அதற்குண்டான பணிகள் வேகமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இப்படி பல அந்த சமூகத்தை பலப்படுத்தக்கூடிய ஒரு போராட்ட குணத்தோடு போராட்ட சிந்தனையோடு பணியாற்றக்கூடிய இமாம் கவுன்சில் இது ஏதோடைய அமைப்புடைய தொடர்பு இருக்கின்றது என்பதாக என்ன சொல்லி காமிச்சிருக்கிறாங்க. ஏதோ ஒரு இயக்கம் என்ன செய்து அதை வழிநடத்தி செல்கின்றது என்பதாக சொல்றாங்க. இமாம் கவுன்சில் என்பது தேசிய அளவில் ஆலிம்களை கொண்டு மட்டும் தேசிய நிர்வாகம், அதே மாதிரி மாநில நிர்வாகம், மண்டல நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம் என அத்தனை நிர்வாகத்திலும் ஆலிம்கள் மட்டும்தான் இருப்பார்கள். இதில் ஆலிம்கள் தான் நிர்வாகிகள், ஆலிம்கள் தான் உறுப்பினர்கள், ஆலிம்கள் தான் செயல் வீரர்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், இந்த நேரத்தில் பதிவு செய்கின்றோம். இது ஆல் இந்தியா இமாம்ஸ் கவுன்சில் சம்பந்தமாக ஜமாத்துல் உலமா எடுத்திருக்கக்கூடிய தீர்மானம் அது உண்மையிலேயே அது அதிர்ச்சி அளிக்கக்கூடியது. அனைத்து உலமாக்களும் எங்களுக்கு திரும்ப திரும்ப ஃபோன் போட்டு இது என்ன, இதுக்கு நீங்கள் ஏதாவது கண்டனம் தெரிவிக்க கூடாதா என்பதாக கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். கட்டாயமாக வரக்கூடிய 9ஆம் தேதி மதுரையில் வைத்து நாங்கள் மாநில செயலக உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற இருக்கிறது. இமாம் கவுன்சிலுடைய மாநில செயலக உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற இருக்கின்றது. அந்த கூட்டத்தில் நிச்சயமாக நாங்கள் என்ன செய்வோம், ஜமாத் உலமாவை தீர்மானத்தை குறித்து நாங்கள் விவாதிப்போம். ஜமாத் உலமா தன்னுடைய தீர்மானத்தை திரும்ப பெறுவதற்குண்டான முயற்சியை எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் அங்கே விவாதித்து தொடர் முயற்சி அடிப்படையில் ஜமாத் உலமாவுடைய அந்த தீர்மானத்தை கட்டாயமாக திரும்ப பெறுவதற்குண்டான முயற்சியை கண்டிப்பாக அங்கே விவாதித்து நடைமுறைப்படுத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆல் இந்தியா இமாம்ஸ் கவுன்சிலுடைய மாநில செய்தி தொடர்பாளர் சையது முகமது உஸ்மானி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.